கன்னி லக்னத்திலே பிறந்தவருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும். அதிர்ஷ்ட தசைன்னா பொதுவான விதி, 5ஆம் ஆதிபத்தியம் பெற்ற சனி தசை, அதுபோல 9ஆம் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரனுடைய தசை. சனி சுக்கிரன் இந்த இரண்டு தசைகளும் யோகம்ன்றது ஒரு பொதுவான விதி. இந்த கிரகங்கள் யோகம் செய்யணும். சனி தசை சுக்கிர தசை யோக தசையா மாறினா ஸ்தானபலத்தை இழக்கக்கூடாது. ஸ்தானபலத்தை இழக்காம இருக்கக்கூடிய சனி தசையும் சுக்கிர தசை யோக தசை. அப்ப சனி தசையும் சுக்கிரன் மட்டும்தான் யோக தசையானா கண்டிப்பா இல்ல. அவயோக கிரகம்னு சொல்லக்கூடிய கன்னிக்கு வரக்கூடாத செவ்வாய் தசை வந்தாலுமே நல்லது பண்ணும். எப்போ பண்ணும்? சனியோ சுக்கிரனோ ஏதேனும் ஒரு கிரகம் ஸ்தானபலத்தை பெற்று நடப்பு தசைநாதனை தொடர்பு கொண்டால், ஒருவேளை செவ்வாயை தொடர்பு கொண்டாலும் அந்த தசை யோக தசை அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா 12 பாவங்களும் ஜாதகருக்கு இன்பத்தை கொடுக்க முடியும், 12 பாவங்களும் ஜாதகருக்கு பணத்தை கொடுக்க முடியும், 12 பாவங்களும் ஜாதகருக்கு துன்பத்தை கொடுக்க முடியும், கஷ்டங்களை கொடுக்க முடியும், இன்னல்களை கொடுக்க முடியும். அப்ப எந்த ஆதிபத்தியத்தின் மூலமாக வெற்றி உண்டு. அப்ப சனி சுக்கிரன் வலுத்து அந்த கிரகங்களோடு தொடர்பு கொண்ட மகாதசை யோகம் செய்யும். சனி தசை சுக்கிர தசை, அந்த தசை கன்னி லக்னத்திலே ஜனனித்தவருக்கு யோக தசையாக செயல்படும். அந்த தசையிலே ஜாதகர் யோகத்தை பெறுவார். கன்னி லக்ன ஜாதகருக்கான யோக தசையினுடைய அமைப்பு.